திண்டுக்கலை சுற்றியுள்ள ஆத்தூர், சின்னாளப்பட்டி, செம்பட்டி, தாடிக்கொம்பு, சிலப்பாடி, நத்தம், ஒட்டஞ்சத்திரம், நாகல் நகர், பேகம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. மதுரை மாநகர் மற்றும் புறநகரில் கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் மதுரை மாட்டுத்தாவடி, அண்ணாநகர், காமராஜர் சாலை, கீழவாசல், பெரியார் நிலையம், வில்லாபுரம், அவனியாபுரம், பெருங்குடி உள்ளிட்ட பல இடங்களில் கனமழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் ஆறு போல் ஓடியது. இதனால் சாலையில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் நான்காவது நாளாக அரை மணி நேரத்திற்கு மேல் கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் இரண்டு அடி உயரத்திற்கு ஆங்காங்கே தண்ணீர் தேங்கியுள்ளது.